ஒரு பதினைந்து மாவட்டத்தில் கனமழை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடந்த மூன்று முதல் நான்கு நாட்களாக நிறைய மாவட்டத்தில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டருக்குள்ள நிறைய பகுதிகளில் மழை வந்து பதிவாச்சு. சில இடத்துல ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளாக நிறைய மாவட்டங்களில் மழை பொழிந்ததை பார்த்தோம். இன்றைக்கும் பகுதியாக குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் மட்டும், அதாவது மாலை இரவு நேரங்களில் மட்டும் இந்த மழை பொழிவு பதிவாகிட்டு அதுக்கப்புறம் வானம் மேகமூட்டமும் பகலில் வந்து வெயிலுடைய தாக்கமும் அதிகமாக இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை சற்று அதிகமாக இருக்கும், எங்கெல்லாம் லேசான மழையும் மிதமான மழை மட்டும் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வானிலை அறிக்கையில நம்ம பார்க்க போகிறோம். யாராச்சும் இன்னும் லைக் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மழை தேதிகள் அறிவிக்கும் போது உங்களுக்கு தகவல் உடனுக்குடன் வெளிவரும். அடுத்ததாக நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளட்டும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் உண்டு இன்றைக்கும் நாளைக்கும். அதுல குறிப்பிட்ட சில மாவட்டத்திற்கு கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை, இன்றும் நாளையும் நமக்கு மழை இருக்கு. இன்றைக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் பரவலாக கனமழையானது தீவிரமடையக்கூடும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதுல தென் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக நம்ம தினந்தோறும் சொல்லக்கூடிய மாவட்டங்கள் தான். அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் பாருங்க, இடைவிடாம மழை வந்துகிட்டே தாங்க இருக்கு. விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு சொல்லி இந்த ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த மழை பொழிவானது கனமழையாக ஒவ்வொரு நாளும் மாலை நேரங்கள்ல பதிவாகிறது பார்க்கிறோம். இதுல என்ன அப்படின்னா எல்லா இடங்களுக்கும் ஒரே அளவுல மழை வந்து பெய்கிறது கிடையாது. உதாரணமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா சில இடத்துல கனமழை பதிவாயிருக்கும், சில இடத்துல மிதமான மழையானது பதிவானது நம்ம பார்க்க முடியுது. அதனால எல்லா இடங்களிலுமே கூட ஒரே மாதிரியான மழை அளவு அப்படிங்கிறது இருக்க போறது கிடையாது. ஒவ்வொரு இடங்களிலும் அந்த மழை அளவு அப்படிங்கிறது வித்தியாசம் இருக்கும். இன்றைக்குமே கூட வரக்கூடிய இந்த மழை பொழிவுல சில இடத்தில் மிதமான மழை, சில இடத்தில் கனமழையாக இருக்கும். மாலை மற்றும் இரவுல மட்டும் மழை எதிர்பாருங்க. அதாவது அதிகாலை நேரங்கள்ல கூட சில இடத்துல மழை உண்டு, அதிகாலை கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஆனா பகல் நேரங்கள்ல மட்டும் நமக்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. எல்லா மாவட்டங்களிலும் நூறு சதவீதம் உறுதியாக வெயில் வந்து காணப்படும். அந்த மதியம் மூன்று மணிக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாலை நேரங்கள் ஆரம்பிக்கும் போதுதான் நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பித்து உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில எதிர்பார்க்க முடியும். மதுரை, திண்டுக்கல், மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை.
திண்டுக்கல் மாவட்டத்துல கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை வந்து அதிகரிக்க வாய்ப்பு. மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. மதுரையில வந்து தெற்கு பகுதி திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், மதுரையினுடைய மேற்கு பகுதி வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டி உள்ளிட்ட இடங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒருவேளை உங்க மாவட்டத்துல எங்களுக்கு இன்னும் மழையே வரலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் பகுதியாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். இதோட நமக்கு மழையே முடிய போறது கிடையாது. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் இதே போல இந்த கோடை மழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகக்கூடும். ஆகவே இந்த கோடை மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இன்றைக்கும் இருக்கும், நாளைய தினங்களிலும் பரவலாக நமக்கு எதிர்பார்க்கலாம். மார்ச் இருபத்தி ஐந்து வரைக்கும் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரியில வந்து ஏற்கனவே கனமழையானது அவ்வப்போது பதிவாயிட்டு தான் இருக்கு. கோயம்புத்தூர்ல வந்து எல்லா இடங்களுக்குமே மழை வரலனா கூட குறிப்பிட்ட சில பகுதிகளில் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கியிருக்கு. வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல கனமழை வெளுத்து வாங்கியிருக்கிறது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் மேட்டுப்பாளையம், காரமடையில அவ்வப்போது வானம் மேகமூட்டமாகவும் சில நேரங்களில் மிதமான மழை பொழிவும் அவ்வப்போது கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். தேனி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு நேரத்தில் மட்டும் மழை எதிர்பாருங்க. மற்றபடி வானம் மேகமூட்டமும் பகல்ல வெயில் காணப்படும். தென்காசி மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் மாலை நான்கு மணிக்கு பிறகு உங்களுக்கு மழை வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. தென்காசி மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை நமக்கு வந்து பதிவாகும். இதனால குற்றாலம் போன்ற அருவிகள்ல நீர் வரத்தும் அதிகரிக்க தொடங்கியிருக்கு கணிசமாக. கடந்த நாட்கள் நம்ம ஒப்பிடும்போது குற்றாலம் போன்ற அருவிகளிலும் நீர் வரத்து வந்து கணிசமாக அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இது மேலும் வலுவடையும். இது எல்லாமே ஒரு சாதாரண ஒரு மழை தான். இதை விட நம்ம மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்டு இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்க போறோம். தென்மேற்கு பருவமழையில கூடுதல் மழை வாய்ப்புகள் பத்தி தான் நம்ம பேச போறோம். ஏன்னா தென்மேற்கு பருவமழை வந்து இயல்புக்கும் அதிகமான மழை வருமா அல்லது இயல்பான மழை பெய்யுமான்னு கேட்டிருந்தீங்க. கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள், குஜராத் போன்ற இடங்கள்ல நமக்கு இயல்புக்கும் அதிகமாகவே இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை பதிவாக வாய்ப்பு. அதே சமயங்கள்ல தமிழக, கேரளா இருக்கக்கூடிய எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் சற்று இயல்புக்கும் கூடுதலாகவே மழை வாய்ப்புகள் இந்த வருஷம் நம்ம தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதனால தென்மேற்கு பருவமழை தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமா எடுத்துக்காதீங்க, நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதே மாதிரி வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எப்பொழுது உருவாக போகிறது அப்படிங்கிற தகவலையும் கேட்டிருந்தீங்க. வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல அடுத்தடுத்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாச்சு அப்படின்னா அது தொடர்ந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரும். மேற்கு வங்கம், மியான்மர் போன்ற இடங்கள்ல நமக்கு வந்து அது கரை கடப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போ இந்த வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும் போது தமிழ்நாட்டுல முழுமையா கரையை கடக்கல அப்படின்னாலுமே கூட கிட்டத்தட்ட தமிழகத்தை ஒட்டி நெருங்கி வரும்போது கடலோர மாவட்டங்கள்ல மிக அருமையான மழை பொழிவெல்லாம் கடந்த வருஷத்துலயும் நம்ம பார்த்தோம். கடந்த வருஷம் மே மாதத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு, அதாவது வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை ஒட்டி நெருங்கி வந்து அதுக்கப்புறம் திசை மாறி மியான்மர் பக்கமோ அல்லது மேற்கு வங்கம் பக்கமோ ஒரிசா இது போன்ற திசை நோக்கி நகரும் பொழுது அங்கேயும் மழை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயத்துல நமக்கும் நம்ம நல்ல ஒரு தீவிர மழை கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கும். ஆகவே இந்த வருஷமும் தொடர்ந்து தீவிரமான கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடல் பகுதிகளில் ஏதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானாலோ அல்லது அரபிக்கடல் பகுதிகளில் ஏதேனும் தாழ்வு பகுதிகள் உருவானாலோ இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். மீனவர்களுக்கு தற்போதைக்கு எச்சரிக்கை எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா புயல் சின்னங்கள் அந்த மாதிரி எதுவும் இல்லை இப்போதைக்கு. நிறைய பேர் புயல் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. புயல் கிடையாது. புயல் பாதிப்புகள் அல்லது புயல் ஆபத்துகள் தமிழ்நாட்டுக்கு கிடையாது. வெறும் மழை மட்டும்தான். இது இது வந்து அடுத்து வரும் நாட்கள்ல கோடை காலம் அப்படிங்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் தான் அதிகமாகிட்டே போகுமே தவிர மழை வந்து மிக அதிகமாக தற்போதைக்கு பதிவாகாது. அது தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள் தொடங்கிய பின்னர் உங்களுக்கு கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். மற்ற மாவட்டங்களையும் கொஞ்சம் பார்த்து தாங்க ஆகணும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல பகுதியாக மிதமான மழை வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் மழை வாய்ப்பு இல்லை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை பகுதியாக மிதமான மழையும், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில சில இடத்துல கனமழை, சில இடத்தில் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்பு. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே டெல்டா மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கப்படுது. அங்க வந்து கனமழை ரொம்ப அதிகம் கிடையாது. இந்த புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துல லேசான மழை மற்றும் மிதமான மழை குறுகிய நேரத்துல மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். அதனால இனி வரும் நாட்கள்ல மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல அந்த மேகமூட்டங்கள் அதிகமாக நிறைய மாவட்டங்கள்ல வருகிறத பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்துல கனமழை சொன்னோமோ, எங்கெங்கெல்லாம் லேசான மழை மிதமான மழை சொன்னோமோ சரியாக உங்களுக்கு வந்து பதிவாகும். இன்றுடன் நமக்கு பல மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. நாளையில இருந்து ஒரு இரண்டு மாவட்டங்கள், மூன்று மாவட்டங்கள் அவ்வளவுதான் நமக்கு மழை இருக்கும். அதுவும் மிதமானதுல இருந்து கனமழை மட்டும்தான் பதிவாகும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் புயல் சின்னங்கள் மற்றும் மழை ஆபத்துகள் இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக உங்களுக்கு தெரிவிக்கப்படும். தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க சற்று கவனமாகவும் இருந்துக்கோங்க.